அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வேர்க்கடலை மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நல்லா வறுத்துட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சுருக்காங்க. இப்போ இதை நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் மிக்ஸி ஜாரில் போட்டு. இப்போ பாருங்கள், இதில் நம்ம ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏலக்காய் தோலோடு சேர்க்க தேவையில்ல, அதில் உள்ளே இருக்கிற விதையை மட்டும் போடுங்க. இது நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நம்ம இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இந்த க ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கோம். அதுக்கு பாருங்கள், அதே கப்பில் நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. பாருங்கள், ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க. இதை ஊற்றிக்கலாங்க. இதில் இந்த சக்கரைலாம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், இந்த சக்கரைலாம் நல்லா கரைஞ்சி கலர் மாறி வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலை எடுத்து கொட்டிக்கலாங்க. இதில் இது நல்லா கொஞ்சம் திக்காக வரட்டுங்க. கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. பாருங்கள், இதை நம்ம இதில் கொட்டிக்கலாங்க. இந்த மாதிரி தட்டிக்கோங்க. பாருங்கள், கொட்டி ஆற வச்சோன்னா இது வந்து எல்லாம் உடஞ்சி உடஞ்சி வந்துடுச்சுங்க. ஆனால் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இது இப்படியும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, நல்லா தான் இருக்குது.
பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டில் ஒரு பத்து நிமிஷத்தில் காலியாகிடும்.
இது வந்து இப்போ எடுத்துகிட்டு வச்சோன்னா இதுவும் காலி ஆகிடுங்க. நீங்கள் நல்லாவே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி
இல்லைன்னா இது ட்ரை பண்ணாதீங்க, விட்டுருங்க. இது கஷ்டம் தான். இது மாதிரி எப்பயுமே பாவு சரியாக வரமாட்டேங்குது, அதனால் விட்டுருங்க. பாய் பாய்.
நன்றி.